வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நம்ம 11வது பாசுரம் பார்க்க போறோம். திருப்பாவையில ஆண்டாள் சொல்லியிருக்கிறது கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து அப்படின்ற பாசுரத்தை பார்க்க போறோம் இல்லையா? அப்ப இந்த பாசுரம் எதை நம்மளுக்கு சொல்றது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இத்தனை நாள் என்ன சொன்னாங்க நம்மளுக்கு ஆண்டாள், நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணணும் இந்த நோன்பு இருக்கிறதுக்கு, பண்ணா என்ன பலன் கிடைக்கும் அப்படிலாம் சொன்னவங்க என்ன பண்ணாங்க, தோழிகள் எல்லாம் எழுப்புற மாதிரி அவங்க ஆயர்பாடிக்கு போயிட்டாங்க, அங்கதான் இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அப்போ அந்த ஆய்ச்சிகள் எல்லாம் எழுப்புறாங்க, அது மூலமா நம்மளை எழுப்புறாங்க இல்லையா? சோ அந்த ஆயர்பாடியில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறதால ஒவ்வொரு பாசுரத்துலயும் ஒவ்வொரு மாதிரி பதில் சொல்றாங்க. பொழுது விடிஞ்சிருச்சுன்னா விடியல விடியலன்ட்டு உள்ள இருக்கவும் சொல்ற மாதிரி அப்படியே பண்ணிட்டே வந்தவங்க அடுத்து ஒரு பாசுரத்துல பார்த்தாங்க, தனக்கு உறவுக்காரங்க அங்க இருந்தா நல்லா இருக்குமேன்ட்டு மாமான் மகளே அப்படின்ட்டு அடுத்து வந்து ஒரு ரிலேட்டிவை சொல்றாங்க. எனக்கு மட்டும் உறவு சொன்னா பத்தாதுன்னு அதுக்கு அடுத்த பாசுரத்துல கண்ணனுக்கு பக்கத்து வீட்டுக்காரியே அப்படின்ட்டு அடுத்து ஒரு பாசுரத்தை சொல்றாங்க. இப்ப இப்படிலாம் சொல்லிட்டு வராங்களே, இந்த பாசுரத்துல யாரை எழுப்புறாங்க அப்படின்னு பார்த்தா that's little princess. சிம்பிளா சொன்னா அப்பாவோட ஒரு செல்ல பொண்ணு, அந்த பொண்ணை இந்த பாசுரத்துல எழுப்ப போறாங்க. சரி, எப்படி எழுப்புறாங்கன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி சேர்ந்து பாசுரத்தை சொல்லலாமா? கற்றுக்கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழிய சென்று சிறு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றர் அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்று குரங்கும் பொருளேலோ ரம்பாவாய் அப்படின்ட்டு இந்த பாசுரம் வருது. கற்று கறவை அப்படின்ட்டு வந்தபோது என்ன, கற்றுனா கன்று இல்லையா? கன்று இருந்தா கறவை மாடு இருக்கும் இல்லையா? Quite normal. So கற்று கறவை கணங்கள் அப்படின்னா ஒரு குழுவா இருக்குமா அது பசு மாடெல்லாம். இப்போ ரோட்ல நம்ம பார்ப்போம்ல, மாடெல்லாம் ஒரு குரூப் குரூப்பாக தானே போகும், அப்படியே பாட்டு போயிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ கற்று கறவை கணங்கள்னு வந்ததால நிறைய நிறைய குரூப்ஸ் இருக்கு. பலனும் போது ரொம்ப நிறைய குரூப்ஸ் இருக்கு. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து அப்படின்னா நிறைய பசுமாடு இருக்கு. அங்க ஆய்ச்சியரே 5 லட்சம் பேர் இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா போன பாசுரங்கள்ல பார்க்கும்போது. அப்போ வந்து அங்க ஆணிரைகள்லாம் நிறைய தானே இருக்கும். அப்ப வந்து அந்த பசுமாடு அவ்வளோ இருக்கான், பல கறந்து. இவ்வளோ பசுமாட்டை யாரா கறப்பாங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் கறப்பாங்க, கண்ணன். அப்படியா, கண்ணன் அங்க வந்து எல்லா இடத்துலயும் கறப்பான், அவனால முடியுமா அப்படின்னா இத்தனை ஜீவாத்மாக்கள் சித்து சித்து எல்லாத்தையும் கறந்து கறந்து தாங்கிட்டு கொண்டு போறவன் அவன். அவனுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா பால் கறக்கிறதெல்லாம்? அப்போ எப்படி கறப்பான் அப்படின்னா அந்த இடையர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த கோகுலர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கிட்ட போய் இப்படி கையை வச்சிருவாங்களாம். மடியெல்லாம் கறந்துலாம் டைம் இருக்காது இல்லை, இப்படி கையை வச்சுட்டு அந்த பசுவை தொட்டு கண்ணை வந்திருக்கான், கண்ணனுக்கு பசிக்கிறதா, பால் தரியா அப்படின்ட்டா போருமா. கண்ணை வந்திருக்கான்னா போருமா அப்படின்னு தட தட தடன்னு பாலை பொழிய ஆரம்பிச்சிருமா. அப்படி வந்து எந்த வேலை செஞ்சாலும் கண்ணனுக்காக தயிர், கண்ணனுக்காக வெண்ணெய், கண்ணனுக்காக பால், கண்ணனுக்காகவே எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணி வாழ்ந்தவங்க. எவ்வளோ அழகான வாழ்க்கை இல்லை? அதுதானே நம்ம பண்ண வேண்டியது. எதை செஞ்சாலும் இந்த இறைக்கு சமர்ப்பணமா பண்ணணும் இல்லை? எவ்வளோ சொன்னாலும் அவனோட புகழ் பத்தாது இல்லையா? திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கலாம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த இதை வந்து வாழ்க்கை முறையை வந்து அவங்க அப்படிதான் வச்சிருந்தாங்களாம். அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்களா, செற்றார் திரளழிய சென்று சிறு செய்யும். செற்றார்னா பகைவர், திரளழிய அவங்களுடைய வலிமை அப்படியே அழிஞ்சு போற மாதிரி சென்று சிறு செய்யும். போய் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிலாம் உட்கார மாட்டானா, வர்றேன் இருடா அப்படின்ட்டு போய் அங்க போய் அவங்கள அழிச்சிட்டு பகைவர் வரத்துக்கு முன்னாடி உள்ள வரத்துக்கு முன்னாடி போயிடுவாங்களாம், பார்டருக்கு போயிடுவாங்களாம். இவங்களுக்கு யாருங்க பகைவர்? இவ்வளோ நல்லவங்க. இந்த வந்து ஒரு ஆணிரைகளை மேய்ச்சிட்டு இந்த பசுக்களோடு அந்த இயற்கையோட நிம்மதியா வாழறவங்களுக்கு பகைவன் ஒருத்தர் இருப்பானான்னா, கண்ணனுக்கு யாரெல்லாம் பகைவர்களோ அவங்க எல்லாம் இவங்களுக்கு பகைவரா. இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? பகவத் சம்பந்தத்தோடு இருக்கிற யாரா இருந்தாலும் இறை மறுத்து இல்லாத இறைக்கு எதிரா இருக்கும் பொழுது அந்த கருத்துக்கு எதிரா நிக்கணும்ன்றது இங்க எவ்வளவு அழகா வலிமையா ஆண்டாள் வந்து சொல்லியிருக்கா. அவங்கள எதிர்க்க போறது இல்லை, யாரும் நம்மளுக்கு எதிரி இல்லை. ஏன்னா அவங்கள படைச்சது இறைவன் இல்லைன்னு சொல்றவங்கள படைச்சது இறைவன் தானே. சோ அப்ப எல்லாரும் உறவு தானே. அப்ப அந்த கருத்துக்கு எதிரா நிக்கணும்ன்றத வந்து இங்க வந்து கோபர்கள் தங்களுடைய வாழ்க்கை முறையா வச்சிருக்காங்கன்றது மூலமா ஆண்டாள் நமக்கு சொல்லி தராங்க. அப்படி பார்த்தா அவங்க என்ன பண்ணுவாங்களோ, ஏன்னா பெருமாள் சொல்லிட்டாரு, என்னுடைய தொண்டன் யாருக்கான துன்பம் எவன் விளைவிச்சாலும் அவன் எனக்கு எதிரின்ட்டு. அப்போ பெருமாள் நம்மளுக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டார் இல்ல? நண்பனுக்கு நண்பன் நண்பன், நண்பனுக்கு எதிரி நமக்கு எதிரி, இப்படி ஒரு பாலிசி, இப்படி ஒரு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இந்த கோகுலத்து வாசிகள் இருக்காங்களே, இந்த கோபர்கள் இருக்காங்களே, இவங்க என்ன பண்ணுவாங்களா, போய் அப்படியே அவங்களை சென்று அப்படியே செருக்க அவங்க அவங்கள பகை அழிச்சிடுவாங்களாம். செற்றார் திருளழிய சென்று சிறு செய்யும். இவங்க கிட்ட என்ன ஆயுதம் இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது, ஒரு கோல் ஒண்ணு இருக்கும். அந்த கோலை வச்சுக்கிட்டு மிரட்டிட்டு வருவான். அப்படி அவங்கள அழிச்சிட்டே வந்துருவாங்களாம். ஏன்னா கண்ணான்னு சொன்னா அந்த கோலுக்கு அவ்வளவு பவர் வந்துருமா. சோ சென்று சிறு செய்யும் குற்றம் ஒன்று இல்லாத, குற்றமே சொல்ல முடியாதுப்பா இவங்கள, ஒரு குற்றமும் இல்லப்பா. ஏன்னா இவங்க போருக்கே போனா கூட புறமுதுகிட்டு வர மாட்டாங்களாம். இதே அந்த எதிரி ஆயுதத்தை கீழே போட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனை ஒண்ணும் பண்ண மாட்டாங்களாம். இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்ன அந்த ராமபிரானோட வழியில வந்த இந்த இவங்க வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்களா? எதையாவது நேர்மை இல்லாம பண்ணுவாங்களா? இல்லை இல்லையா? எதையும் நேர்மையோட செய்வாங்க. தங்க நித்திய கர்மாக்களை வேலைகளை செய்யறவங்கன்றதால ஒரு குற்றமும் சொல்ல முடியாது இவங்களெல்லாம் அப்படின்ற விஷயம். அப்படிப்பட்ட அந்த அப்படி இருக்கிற ஒரு கோபருடைய குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தான் பொற்கொடியே. அப்படிப்பட்ட ஒருத்தரோட வீட்டுல இருக்கிற பிறந்த கொடி போன்றவளே பொற்கொடியே. அவ ஜொலிக்கிறாளாம். ஏன்னா அந்த செல்வ செழிப்பு அவங்க அப்பா அப்படி அவ்வளோ மாடுகளை வச்சு அப்படி வாழறதாலே என்னமோ அப்படி வந்து அது செழிக்கிறாளாம். அவ அப்படி ஜொலிக்கிறாளாம். கொடி, ஏன்னா பெண்களை சாதாரணமா கொடி போன்றவள் அப்படின்னு தானே சொல்லுவாங்க அந்த உருவத்தை சொல்லும் பொழுது. அவளுக்கு அப்போ கம்பு யாரு? அவ எது மேலேயே படரணும் அந்த கண்ணன் இல்லையா? சோ பொற்கொடியே புற்று அரவு அல்குல் அப்படின்னு வரும்பொழுது இந்த அரவுனா பாம்பு இல்லையா? பாம்பு வந்து என்ன பண்ணும்? படம் எடுக்கும். படம் எடுக்கும் போது என்ன ஆகும்? அது வந்து விரிச்சிட்டு இருக்கும் இல்லையா? பளபளன்னு இருக்கும் பாக்கறதுக்கு. ஆனா அதே புற்றுக்குள்ள போகும்போது என்ன பண்ணும்? இப்படியே போக முடியாது இல்லையா? ஏன்னா அந்த புற்றோட இது வந்து இந்த அந்த ஓட்டை வந்து சின்னதா இருக்கும். அப்ப தன்னை அப்படி சுருக்கி இப்படி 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 சுருக்கிக்கிட்டு உள்ள போகும் இல்லையா? அப்படி அந்த புற்றுக்குள்ள போற அரவுக்கும் சுருக்கிக்கிட்டு போற மாதிரி சுருக்கமான இடை இருக்கவளே. எவ்வளவு அழகான விஷயம் இல்ல? அப்போ அந்த பெண்ணை வந்து அப்படி வந்து வர்ணிக்கிறாங்க. இது வந்து நேரடியா வந்து ஓ ஒரு உடல் சார்ந்து இவங்க வர்ணிக்கிறாங்களா அப்படின்னா அப்படி இல்லை. இதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னா, இந்த முனிவர்கள், யோகிகள், ரிஷிகள்லாம் இந்த சம்சார பந்தத்திலே அப்படியே தன்னை சுருக்கிக்கிட்டு அதுக்குள்ள போயிருவாங்களாம், தெய்வ அனுபவத்துக்குள்ள, இறை அனுபவத்துக்குள்ள. சோ அப்படி வந்து அந்த மாதிரி உள்ள இவ வந்து அந்த கண்ணனோடு அந்த அனுபவத்துக்குள்ளேயே இருக்கவளாம். இந்த மத்தது எல்லாத்தையும் காதுல போட்டுக்காத கண்ணா கண்ணா கண்ணன் உள்ள இருக்கிறான். அந்த மாதிரியான ஒருத்தி அப்படின்ற கூட எடுத்துக்கலாம். புற்றரவல்குல் புனமயிலே, மயில் வந்து தன்னுடைய காடு தன்னோட இடம் இருக்கிற இடத்துல நிம்மதியா சந்தோஷமா இருக்கும், ஜாலியா இருக்கும் இல்லையா? சோ ஒரு பொண்ணு அப்பா வீட்டுல இருந்தா எப்படி இருப்பா? கேர்ஃப்ரீயா நிம்மதியா ஜாலியா இருப்பா இல்லையா? அந்த மாதிரி அவளை மயில் போன்றவள். ஆனா வந்து தன்னோட இடத்துல சுதந்திரமா சுவாதீனமா இருக்கிற இடத்துல இருக்கவ அப்படின்றதுக்காக புனமையிலே போதராய் எழுதுறேன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. போதராய் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றத்து தோழி, எதுக்கு எழுதுக்கணும், எதுக்கு எழுந்துக்கணும்? சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து தூர இருக்கிற அத்தனவும் ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டாங்க. வந்து நின் முற்றம் புகுந்து, முற்றம் அப்படின்றது எல்லாருக்கும் பிடிக்கும்ல. அந்த அது அந்த என்ன சொல்றது, ஒரு வீட்டுல நடுவுல ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், நேர வானத்தோட இயற்கையோட அப்படி கனெக்ட் ஆகிற ஒரு இடம் இல்ல. நிறைய பேருக்கு அந்த வாழ்ந்திருக்கிற ஒரு அனுபவம் இருக்கும். ஸோ அந்த முற்றம் அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மீட் அப்படி வந்த மாதிரி எல்லாரும் வந்து சேர்ந்துட்டு முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட.
ஏன்னா அவளை வந்து மயில் நிட்டப்போ இங்க கண்ணனை முகில்னு தானே சொல்லணும். ஏன்னா அந்த வானத்துல இருக்க அந்த முகிலை பார்த்து தானே மயில் ஆடும். அந்த கனெக்டிவிட்டிக்காக எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. இந்த முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே. பேசவே இல்லையே, நாங்க பாடிக்கிட்டு இருக்கோம், இவ்வளவு சத்தமா இருக்கு, இங்க இப்போ ஒரு சட்டுன்னு சத்தம் வந்து அப்படி எட்டி பார்ப்போம், என்னன்னு பார்ப்போம், எந்த இதுவுமே இல்லை, பேசல. சரி நீங்க கூட சேர்ந்து பாடல, சிற்றாதே ஒரு சின்ன அசைவு கூட இல்லையே ஏன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களா. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி. ஏன்டா இவ ஒண்ணுமே அசைவு கூட இல்லாம இருக்கானா? செல்வ பெண்டாட்டி இவ, ஏன்னா அவ ரொம்ப பணக்காரி, அதனால அவளுக்கு அந்த பணத்தை பத்தி இது அந்த அந்த செல்வ செழிப்புல இருக்கிறதால இவளுக்கு எதுவும் அக்கறை இல்லாம போயிடுச்சு. சொல்லுவாங்கல்ல, அவ கொஞ்சம் ரிச்சுப்பா, கொஞ்சம் ராங்கி பிடிச்சுவ அப்படின்ற மாதிரி சிலர் சொல்லுவாங்கல்ல. இந்த ரெண்டு பேருக்கு வந்து எதை பத்தியும் அக்கறை இருக்காது. ஒண்ணு இந்த பரம ஏழை, அடுத்து என்ன பண்ண போறோன்னே தெரியாதவன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான், தலைக்கு மேலே போன பின்னாலே அப்படின்ற மாதிரி ஜான் என்ன முழம் என்ன அவன் பாட்டு படுத்திருப்பான். அவனை நீங்க ஒண்ணும் நவுத்த முடியாது, பிளாட்ஃபாரத்துல படுத்திருக்கோன்னு இன்ச்சு கூட நவுத்த முடியாது. அதே மாதிரி ஒப்பா அளவுக்கு மீறி ஒருத்தருக்கு பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் அந்த பண மிதப்புல எதை பத்தியுமே கவலைப்படாம இருப்பாங்க. இந்த நடுவுல இருக்கவங்க தான் கொஞ்சம் அல்லாடிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இவ வந்து அந்த செல்வத்துல அப்படி இருக்கிறதாலே என்னமோ இவ வந்து ரெஸ்பாண்டே பண்ணல. நம்ம எல்லாரும் வந்து கண்ணனை பத்தி அப்படி பாடுறோம் அப்படி பேசுறோம், கொஞ்சம் அசைவு கூட இல்லையே. நீ எற்று கூறங்கும் பொருளேலோ ரெம்பாவா, எதுக்குதான் இப்படி தூங்குறியோ கொஞ்சம் அர்த்தத்தை சொல்லேன் அப்படின்றது தான் இதோட வரிகள். இல்ல நம்மளதுலயே வந்து நிறைய பேர் ஒரு அலாரத்தை வச்சிருவோம். எதுக்கு அலாரம் வச்சிருக்கோன்னே தெரியாம அலாரம் பாட்டுக்கு அடிக்கும் நம்ம. அதுவும் இப்பெல்லாம் போன்ல அலாரம் தலைமாட்டில் இருக்கும், அது பாட்டுக்கு அடிக்கும். தூங்குறவங்க தூங்கிட்டு தான் இருப்பாங்க, தள்ளி இருக்கவங்க ஏந்து வந்து அந்த ஃபோனை ஆஃப், அதுவும் ஸ்னூஸ் போட்டால் ஆஃபும் பண்ண முடியாது, அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களை உலுக்கி அதை ஆஃப் பண்ண வைக்கிறதுக்குள்ள அந்த ஃபோனுக்கோ அந்த அலாரத்துக்கோ என்ன தெரியும், அலாரம் அடிக்க மட்டும்தான் தெரியும். ஆனால் நம்மளுக்கு தெரியும் ஏன் அந்த அலாரம் வச்சிருக்கோன்றது. இதுதானே அந்த சித்துக்கும் அச்சித்துக்குமான ஒரு வித்தியாசம். உணர்வு, அந்த உணர்வு இருக்கு. ஏன் அந்த உணர்வோட படைச்சிருக்கான் அந்த இறைவன்? அவனை உணரணுன்றதுக்காக தான் அந்த உணர்வோட படைச்சிருக்கான் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு உணர்வே இல்லாம நீ பாட்டுக்கு இப்படி தூங்குறியே, இதுக்கு என்ன அர்த்தம்? இன்டைரக்டா நம்மளுக்கும் அவங்க சொல்றாங்க, நம்ம வந்ததுக்கான அர்த்தம் இது மட்டும்தான், அந்த இறைவனை உணர்றதுக்கு. அப்போ அந்த இந்த தமோ குணத்திலேருந்து நம்ம விழித்தெழுந்து அந்த இறைவனை அடையணும் அப்படின்றத தான் இங்க மெயினா சொல்றாங்க. எதை பண்ணாலும் கிருஷ்ணார்ப்பணம்னு பண்ண கத்துக்கணும் செயல்களை.
அந்த பகவத் விஷயத்தை, இறை அனுபவத்தை, இறை சம்பந்தமாக நம்ம நம்மளோட பணிகளை செய்யணும். அதுக்கு எதிராக இருக்கும்பொழுது நம்ம கருத்துக்களை தயங்காம கூறணும். அப்படி எல்லா விஷயங்களும் உள்ளடக்கின இந்த பாசுரத்தை நம்ம எல்லாரும் திருப்பாவைய 30 நாளும் 30 பாசுரத்தையும் வாழ்நாள் முழுக்கவும் சொன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். நம்மளுக்கும் எல்லா வளங்களும் வந்து சேரும் இல்லையா? அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை சொல்லலான்ட்டு உங்க எல்லாரையும் அன்போடு அழைக்கிறேன். வாங்க சொல்லலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ் மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.